My dear friends, எல்லாருக்குமே குட் மார்னிங், குட் ஆஃப்டர்நூன். இந்த வீடியோ ஈவினிங் தான் வரும். பட்
ஹலோ, ஹாய்.
தி லீ பேலஸ்க்கு வந்து போகிறோம். ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த ஹோட்டல் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அப்படியே வந்து அங்கே மேரேஜ் முடிஞ்சிருச்சு, பட் நாங்கள் ரிசப்ஷனுக்கு தான் போகிறோம். ஸோ அந்த ரிசப்ஷனையும் வந்து அப்படியே கேப்சர் பண்ணுறோம். ஸோ வாங்க, நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ஸ்ரீலங்கன் வெட்டிங் வந்து லீ பேலஸ் ஹோட்டல் வந்தாச்சு. அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்க. ஸோ அப்பா வந்து காலையிலே வந்துட்டார். நாங்கள் ரிசப்ஷனுக்கு வந்தோம், மேரேஜ்க்கு வரல. ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து இப்போ கீழே கார் பார்க் பண்ணுறதுக்கு போயிருக்காங்க. ஸோ உள்ளே நம்ம போயிட்டு என்னென்ன ஃபுட்டு, என்ன ஃபங்க்ஷனுன்றதை பார்ப்போம். நாங்கள் வந்து ஃபைனலாக வந்து வெட்டிங்க்கு போயிட்டோம். நாங்கள் போகும்போது கல்யாணம் முடிஞ்சிருச்சு. பட் நாங்கள் போகிற டைமில் தான் சாப்பாடு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. மோஸ்ட் ஆஃப் the Sri Lankans வந்து வெளிநாட்டில் வாழ்கிறவங்க எல்லாருமே வந்து இந்தியாவில் இந்த மாதிரி வந்து மேரேஜ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் இவங்களும் ஒரு ஆஸ்திரேலியா கப்புள்ஸ், சாரி பையன் ஆஸ்திரேலியா, பொண்ணு வந்து ஸ்ரீலங்கா. ஸோ அதனால இங்கே வந்து இந்தியாவில் மேரேஜ் பண்ணாங்க. சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சாலட்டு அந்த மாதிரி வந்து என்னது ஒரு சாலட்ஸ் ரெண்டு இருந்தது, சப்பாத்தி, பரோட்டா, அதுக்கப்புறம் நெய் சாதம், அப்புறம் பன்னீர், காலிஃப்ளவர் ஃப்ரை, இந்த மாதிரி வெஜிடேரியனில் தான் இருந்தது. மோஸ்ட்லி வந்து இந்தியாவில் கல்யாணம் அப்படின்னாவே வந்து நான் வெஜிடேரியன் வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ அதே மாதிரியே இவங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான்வெஜ் இல்லை. நாங்கள் பிரியாணியை எதிர்பார்த்து போனோம். பட் ஃபுல்லாக வெஜிடேரியன் டிஷ் சூப்பராக இருந்தது. எங்கள் அப்பா உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காரு. எங்கள் அப்பாட்ட கேட்டேன், என்ன குட்டி தட்டில் சாப்பிட்றீங்க, நல்லா பெரிய தட்டில் சாப்பிடுவேன்னு. அவங்க அங்கே பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட்க்கு வந்து அங்கேயும் ஃப்ரெண்டு நின்று நிறைய பேரோட பேசிகிட்டு இருந்தாங்க. சூப்பும் அது என்ன வேர்க்கடலையா நீங்கள் சாப்பிட்டது, வேர்க்கடலையோட சாப்பிங். இவங்க வந்து என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, இவங்க ஸ்ரீலங்கா தான். ஸோ அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஃபுட்டு வந்து சாப்பிட்டுட்டோம். என்ன பிரியாணி எதிர்பார்த்து வந்தோம், ஆனால் பிரியாணி இல்லை மக்களே, ஏமாத்திட்டாங்க எங்களை.
பிரியாணி கிடைக்காது.
நோ பிரியாணியா, ஒன்லி வெஜிடேரியன். ஸோ இப்போ வந்து குலோப் ஜாம் அண்ட் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம். ஸோ ரொம்ப பிடிச்ச dessert and gulab jam. Uncle வந்து நிறைய எடுக்கிறாரு, ஏன்னா சுகர் இல்லையா, இந்தியா வந்தோன்னா செக் பண்ணிட்டாரு.
அதால ஐஸ்கிரீம் சாப்பிட்ற
அதனால
இது ஐயோ நம்மளுக்கு மிச்சமாக சாப்பிடுவாங்க. எனக்கு சாப்பாடு உரைக்கணுமா?
அங்கிள் வந்தோன்னா ஹெல்த்தில் என்னெல்லாம் இருக்குன்னு செக் பண்ணியாச்சு. கல்யாண ஃபுட்டு சாப்பிடணும்னு
நீங்கள் நம்ம மாட்டாங்க, இந்தியா மாட்டுக்கு வந்தால் செக் பண்ணுறது.
அதான் பிரச்சனை.
நீங்கள என்ன சாப்பாடு? நான் இப்போ நீங்கள் என்ன ஞாயிற்றுக்கிழமை இலங்கோ வேறு இடத்துல இருந்தால் அவ்வளோ பிடிச்சிக்கலாம் என்ன?
ஓகே, ஆக்சுவலி உங்களுக்கு தெரியுமா பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீமும் இந்த குலோப் ஜாமும் எப்படி ஒரு காம்பினேஷன்? இது ரெண்டுத்தையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, செம்மையா இருக்கும்.
தெரியாது எனக்கு, தெரியாது. சரி, ஓகே.
ஆக்சுவலி மார்னிங் மேரேஜ் முடிஞ்சிருச்சு. ஈவினிங் வந்து ரிசப்ஷன், அதாவது ஈவினிங் இல்லை, ஒரு மத்தியானத்துக்கு மேலே ரிசப்ஷனுக்காக டெக்கரேஷன் ஒர்க் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அவங்க வந்து அந்த மேடையை வந்து அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இந்த டெக்கரேஷன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஸோ அதை தான் வந்து நாங்கள் கேப்சர் பண்ணோம். கீழே இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நேச்சுரல் ஃப்ளவர்ஸு. ஸோ அங்கே இருந்து அவங்க எல்லோரும் என்கிட்ட கேட்டாங்க, அது நேச்சுரல் ஃப்ளவராக தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு. இது எல்லாமே வந்து நேச்சுரல் ஃப்ளவர்ஸு எல்லாமே இங்கே நம்ம ஊட்டி, கொடைக்கானல் அந்த சைட்லலாம் இந்த ஃப்ளவர்ஸ் வந்து கிடைக்கும். மோஸ்ட்லி இந்த ஃப்ளவர் பெங்களூர்லேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. 3-4 டேஸ்க்கு வாடவே வாடாது. பட் அந்த ஸ்டேஜில் வச்சுருக்க ஃப்ளவர்ஸ் எல்லாமே பிளாஸ்டிக் தான். பட் இப்போது இதோ பார்க்குறீங்கல்ல, இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து ஃபுல் நேச்சுரல் ஃப்ளவர்ஸ். இது ஒரு 2 டேஸ்க்கு வந்து வாடவே வாடாது. எல்லா கலர்லேயும் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ ஸ்டேஜ் டெக்கரேஷன் ஸ்லோவாக காமிச்சிருக்காங்க, ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. ஸோ பொண்ணு மாப்பிள்ளை வர வேண்டியது தான் வந்து இதுக்கப்புறம் இருக்கிற ஒர்க்கு. இது வந்து ஓவராலாக ஸ்டேஜோட ரிசப்ஷன் லுக் இது தான். ஸோ அப்படியே ரிசப்ஷன் நடந்துகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த சைடு நம்ம கல்யாணம்னாவே குட்டீஸ் தானே. ஸோ நிறைய குட்டீஸ் ஒரு டான்ஸ் ஆடுறதுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஏன்னா சாங் வந்து செட் ஆகலை அந்த போட்ட சாங்கு. ஸோ இப்போ தான் வந்து கொஞ்சம் அந்த டான்ஸ் ஆடுற மூட்க்கு வந்து வராங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவங்களோட டான்ஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வெயிட் பண்ணுங்கள் கொஞ்ச நேரம். ஏன்னா டிஸ்கஷன் போயிட்டுருக்கு, என்ன டான்ஸ் பண்ணலாம், இந்த ஃப்ளவர்லாம் நல்லா இருக்காதுன்னு தூக்கி போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்களா அங்கே ஸ்டெப்பை அச்சோ அச்சோ அச்சச்சோ அந்த பாட்டு தான் போயிட்டுருக்கு. அதுக்கு தான் வந்து டான்ஸ் ஆடுறாங்க. நம்ம இங்கே பாட்டு போட முடியாது, நம்மளுக்கு காப்பி ரைட்ஸ் வந்துடும். ஸோ அதனால் நான் தான் பாடணும், அச்சோ அச்சோ அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பொண்ணு மாப்பிள்ளை மேடைக்கு வந்து வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம இவங்க தான் வந்து பொண்ணு மாப்பிள்ளை, ரொம்ப அழகாக இருந்தாங்க. இந்த இடத்துல வந்து கேக் வைக்கிறதுக்காக வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஃபைனலாக வந்து அந்த ஹாப்பி மூமெண்ட், பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து ஸ்டேஜுக்கு வந்து வந்துட்டுருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து நம்ம கல்யாணத்தோட பொண்ணு அண்ட் மாப்பிள்ளை. இங்கே வந்து ஃபைனலாக அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் ரிங் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ அந்த சைட் பார்த்துட்டு இருந்தேன், திடீர்னு ரிங் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க, அதான் அப்படியே எடுத்துட்டேன். ஸோ நல்லபடியாக வந்து ரிசப்ஷனும் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இனி என்ன, நம்ம ஸ்டேஜில் போய் நம்ம ஃபோட்டோ எடுக்க வேண்டியதாக. கேக் கட் பண்ணுறாங்க. ஸோ ரிசப்ஷன் கேக் வந்து ரொம்பவே அழகாக இருந்தது, சூப்பராக இருந்தது ரிசப்ஷன் கேக்கு. ஸோ அவ்வளோதான். கேக் கட் பண்ணோன்னா எங்களுக்கும் இந்த சைடு வந்து கேக்கு, அதுக்கப்புறம் கூல் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் என்ன, நாங்கள் மேடையில் போயிட்டு அவங்களுக்கு விஷ் பண்ணிவிட்டு, ஸோ என்னோடய சாரி இதுதான், ரொம்ப சிம்பிளாக தான் நான் கிளம்பி போயிருந்தேன்.
ஸோ அப்படியே வந்து நாங்களும் ஃபோட்டோவுக்கு வந்து போஸ்ட் கொடுத்துட்டோம். ஸோ அப்பா, எங்கள் அங்கிள், என்னோடய ஹஸ்பண்ட், அப்புறம் இது வந்து மாப்பிள்ளையோட அம்மா, அதுக்கப்புறம் அவங்க பக்கத்தில் வந்து நான் நிற்கிறேன். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி எங்களோட happy moments, happy Sunday marriage day அப்படின்ற மாதிரி சூப்பராக வந்து ஒரு அழகான மெமரி வந்து க்ரியேட் பண்ணியாச்சு. நல்லபடியாக வந்து நாங்களும் வந்து கல்யாணத்துக்கு போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளையை வாழ்த்திட்டு வந்துட்டோம். ஸோ நிறைய பேர் வந்து நீங்களும் இந்த மூமெண்ட் வந்து என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே.
ஃபைனலாக வந்து நாங்கள் எங்களுடைய அன்பு பரிசு மலையே கொடுத்துட்டோம். ஸோ மாப்பிள்ளை வந்து வேணாம் வேணான்றாரு. பரவாயில்லைங்க பரவாயில்ல, இது நம்ம ஊரில் வந்து கல்யாணம் பண்ணுறீங்க, நம்ம கிஃப்ட் இல்லாமலையா அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ சூப்பராக வந்து இன்றைக்கி எங்களோட டே வந்து முடிஞ்சிச்சு. ஒரு ஹாப்பி சூப்பர் மெமரி சண்டே வந்து செம்மையாக வந்து இந்த வெட்டிங்கில் வந்து முடிஞ்சது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப நல்லா வந்து கவனிச்சாங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது கல்யாணம். ஸோ
வந்து ஒரு மேரேஜ் வந்து ஓவர். கண்டிப்பாக வந்து நீங்கள் வீட்டுக்கு போக போகிறோம்.
முடிச்சது. இப்போ நாங்கள் வீட்டை போக போகிறோம்.
கண்டிப்பாக இந்த vlog enjoy பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கல்யாணம் பார்க்க வர முடியல, ரிசப்ஷனுக்கு தான் வந்தோம் நாங்கள். கல்யாணம் முடிஞ்சிச்சு நாங்கள் வரதுக்குள்ளே. ஓகே மக்களே, பாய்.
பாய்.